கோவை வடவள்ளி அடுத்த பி என் புதூர் பகுதியில் ஆல்வில் என்னும் புதிய வர்த்தக வளாகத்தில் பிரபல திரையரங்கு நிறுவனமான பிவிஆர் சினிமாஸ் நிறுவனம் தனது அதிநவீன ஐந்து திரையரங்குகளை பொதுமக்களின் சேவைக்காக இன்று முதல் துவங்கியது கோவை மாநகரில் ஏற்கனவே பல்வேறு பகுதிகளில் திரையரங்குகளுடன் கூடிய வர்த்தக வளாகங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் கோவை மருதமலை சாலை வடவள்ளி அடுத்த பி என் புதூர் பகுதியில் புதிய வர்த்தக வளாகம் துவங்கப்பட்டுள்ளது ஆல் என்ற பெயரில் துவங்கப்பட்டுள்ள இந்த வளாகத்தில் பிவிஆர் சினிமாஸ் நிறுவனம் தங்களது தனித்திறன் வாய்ந்த நவீன ஒலி ஒளி மற்றும் ஹைட்ராலிக் இருக்கைகளுடன் கூடிய ஐந்து திரையரங்குகளை திரைப்பட ரசிகர்களுக்கு ஏற்ற வகையில் வடிவமைத்து இன்று தனது சேவையை துவங்கியது மேலும் இந்த திரையரங்கு குறித்து பிவிஆர் ஐனக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அஜய் பிஜிலி மற்றும் நிர்வாக இயக்குனர் சஞ்சீவ் குமார் பிஜிலி ஆகியோர் கூறுகையில் தமிழகத்தில் இருபத்தி நான்கு திரையரங்குகளைக் கொண்டுள்ள பி நிறுவனம் கோவையில் மூன்றாவது திரையரங்கை இயங்கி உள்ளதாகவும் இங்கு எட்நூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து திரைப்படம் பார்க்கும் வகையில் ஐந்து திரையரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றார் மேலும் ரசிகர்களின் வசதிக்கு ஏற்ற வகையில் வசதியான நகரும் இருக்கைகள் கால்களை வசதியாக வைத்துக்கொண்டு படம் பார்க்கும் அனுபவம் சிவப்பு தங்க நிற மஞ்சள் பூதா மற்றும் பச்சை வண்ணம் என நான்கு கலவைகளில் புதிய சூழலை உருவாக்கியுள்ளதாகவும் நான்கு அரங்குகளில் டூ கே லேசர் குவிக்கு தொழில்நுட்பமும் டால்ஃபி செவன் பாயிண்ட் ஒன் ஒலி அமைப்பும் அமைக்கப்பட்டுள்ளது ஒரு அரங்கில் டால்ஃபி செவன் பாயிண்ட் ஃபோர் ஒலியும் உச்ச ஸ்ருதியிலான ஒலியும் ரசிகர்களை வேறு உலகிற்கு அழைத்துச் செல்லும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது